When you're with G T Holidays. Holidays nale adu namma G.
TamilagaVettriKazhagam தலைவர் விஜய்க்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்க C R P F பரிந்துரை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் டார்வின் வழங்க கேட்கலாம். டார்வின், வணக்கம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டு வரக்கூடிய சூழலில் தற்போது C R P F காவல்துறையின் பரிந்துரையின் பேரில் அவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற தவெகவுடைய ஒரு பிரச்சார கூட்டத்தை பொறுத்த போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக அதில் வந்திருந்த சிறுவர்கள், பெண்கள் மற்றும் உள்ளிட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர் அந்த நெரிசல் காரணமாக. இதனையடுத்து இது தொடர்பாக ஒரு நபர் ஆணையத்தை வைத்து தமிழ்நாடு அரசானது விசாரணை மேற்கொண்டு வருகிறது. அதே வேளையில் இதில் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்த நிலையில்தான் தற்போது அதற்கான நடவடிக்கை தமிழ்நாடு காவல்துறை என்பது தொடங்கி இருக்கிறது. இந்நிலையில்தான் இந்த இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தவெகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய பாதுகாப்பு என்பது வழங்கப்பட்டிருந்தது. கடந்த பிப்ரவரி மாதத்தில் அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு என்பது வழங்குவதற்கான ஒரு பரிந்துரை கொடுக்கப்பட்டதை அடுத்து அதன் அடிப்படையில் அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு என்பது வழங்கப்பட்டிருந்தது. இது C R P F வீரர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள். ஒருவர் ஒரு துப்பாக்கி ஏந்திய காவல்துறை காவல்துறை ஒரு பி எஸ் ஓவும், அதே போன்று மற்றொருவர் துப்பாக்கி ஏந்தாத மற்றொரு பி எஸ் ஓவும் அவருடன் எப்போதுமே இருந்து கொண்டிருப்பார்கள். அதை தவிர அவருடைய வீடு, விஜயினுடைய வீட்டிற்கு C R P F வீரர்களுடைய பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கும். தற்போது இந்த சம்பவத்தை தொடர்ந்து அவருக்கான அச்சுறுத்தல் என்பது அதிகரித்திருப்பதாக கருதி C R P F தரப்பிலிருந்து ஒரு பரிந்துரை என்பது மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதில் தற்போது இருக்கக்கூடிய ஒய் பிரிவு பாதுகாப்பிலிருந்து ஒய் பிளஸ் அல்லது ஜெட் என்ற அந்த பாதுகாப்பை மேம்படுத்த வேண்டும். இது அனைத்துமே C R P F உடைய பாதுகாப்பின் கீழ் வருவது. அது அவர்களுக்கான அந்த பாதுகாப்பை மேம்படுத்த வேண்டும் என்று அந்த பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாக தகவல் என்பது தெரியாகி வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அந்த ஜெட் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் இருபத்தி இரண்டு பாதுகாவலர்கள் அவருடன் இருப்பார்கள். அதில் நான்கு அல்லது ஆறு பேர் மத்திய பாதுகாப்பு படையை சார்ந்தவர் கமாண்டோவாக இருப்பார்கள். அதே போன்று ஒய் பிளஸை பொறுத்த வரைக்கும் பதினோரு பாதுகாப்பு படை வீரர்கள் கூட இருப்பார்கள். இதில் இரண்டு அல்லது நான்கு கமாண்டோக்கள் மற்றும் ஒரு பி எஸ் ஓ என்பவரும் கூட எப்போதுமே விஜய் கூட இருப்பதற்கான அந்த பரிந்துரை என்பதுதான் தற்போது வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இந்த மத்திய உள்துறை அமைச்சகம் கரூர் சம்பந்தம் தொடர்பாக சம்பவம் தொடர்பாக அறிக்கை கேட்டிருந்த நிலையில் தற்போது தவெக தலைவரான விஜயுடைய பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்று மேம்படுத்த வேண்டும் என்றும் C R P F தரப்பில் பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. இந்த இது ஒரு மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் C R P F உடைய வீரர்கள் அந்த ஜெட் பிரிவு அல்லது ஒய் பிளஸ் பிரிவில் இருக்கும்போது எப்போதுமே அவருடன் வலம் வந்து கொண்டிருப்பார்கள். அந்த அந்த சமயத்தில் இது போன்று சில பாதுகாப்பு வலயங்கள் என்பது ஏற்படுத்தப்படும். அப்படி ஏற்படுத்தப்படும் பட்சத்தில் அவருக்கு அருகிலோ அல்லது அவருடைய ஒரு பத்து மீட்டர் அந்த சுற்றுவட்டத்திலோ யாரும் நெருங்காதபடி அந்த வளையம் என்பது அமைப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதுதான் இந்த பாதுகாப்பு மேம்பாடு என்பதாகும். அந்த வகையில் தான் தற்போது சிஆர்பிஎஃப் இந்த தவெக தலைவரான விஜய்க்கு அளிக்கக்கூடிய அந்த பாதுகாப்பை மேம்படுத்த வேண்டும் என்று அந்த பரிந்துரையை மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு வைத்திருக்கிறது. இந்த பரிந்துரை அடிப்படையில் பரிசீலிக்கப்பட்டு அதன் பிறகாக மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவின் பேரில் தான் இந்த பாதுகாப்பு என்பது அதிகரிக்கப்படும். அதுவரை தற்போது இருக்கக்கூடிய அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு என்பதே தொடரும்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு ஒய் பிளஸ் அல்லது இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்க சிஆர்பிஎஃப் உள்துறை அமைச்சரகத்திற்கு பரிந்துரைத்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி டார்வின்.